இங்கே வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு நன்றி. எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, அதுக்கே ஸ்பெஷல் thanks. இங்கே உட்காந்து இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் வந்த ஒரு சின்ன டைலாக் மாதிரி சினிமா என் லட்சியம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். உண்மையாகவே அது எனக்கு ஒரு பெரிய லட்சியம், ஒரு 16-17 வருஷம் லட்சியம். ஸோ எப்படியாவது சினிமாவில் ஹீரோ ஆகிடணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவு. அதனால் அதை இங்கே உட்காந்து அந்த மொமெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கும்போது, அதை பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஸோ மறுபடியும் ரொம்ப நன்றி, நீங்கள் எல்லாரும் நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு மனமார்ந்த நன்றி. அண்ட் அந்த கனவை நினைவாக்குனது வீனஸ் என்டர்டெயின்மெண்ட் கணேஷ் சார். எனக்கு சினிமாவில் யாருமே, எங்கள் ஃபேமிலி சினிமா பேக்ரவுண்ட் கிடையாது. அப்பா டீ கடையில் வேலை பார்த்தவர். ஆனால் அவர் என்ன சினிமாவில் போய் ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டார். அவருக்கு அந்த ஆசை இருந்துச்சு, எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. ஸோ இப்போ அவர் கனவை நான் நினைவாக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கும்போது எனக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கணும் எதுவுமே தெரியல. எங்கெங்கேயோ வந்தேன். கடைசியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு சீரியலில் வந்து அட்லீஸ்ட் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அப்பயும் உங்களுடைய ஆதரவு இருந்தது. அதே மாதிரி இந்த படம் இன்றைக்கி வந்து தொடங்கியிருக்கோம், நல்லபடியாக கால் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் என்னுடைய சினிமா வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம். KumaaraSambavam வந்து என்னோடய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு சம்பவம், முக்கியமான ஒரு சம்பவம். ஸோ ரொம்ப இமோஷ்னல் அண்ட் ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த இடத்துல இருக்க. ஸோ கணேஷ் சார் முதல்ல ரொம்ப thanks. ஏன்னா என்னுடைய இது எப்படி சொல்கிறது, ஒரு என்னுடைய ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் போகும்போதும் நான் வந்து பாண்டியன் ஸ்டோர் ஷூட் போகும்போதும் எனக்கு தெரியும், நான் வந்து சினிமாவுக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு ஆசையோடு மட்டும்தான் நான் அங்கே போவேன். எனக்கு எந்த சினிமா பேக்ரவுண்ட் இல்லைன்னாலும் என் ஃபேமிலியில் ஒருத்தராக இருந்து எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் என்ன பண்ணுவாரோ அந்த மாதிரி எனக்காக பல கதைகள் கேட்டு கடைசியாக இப்போ KumaaraSambavam நடத்திருக்காரு. அதுக்கு பெரிய thanks. And அதுக்கு கூட இருந்த சீனு சார், ரவி சார், எல்லா கதையிலையும் அவங்களும் உட்காந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்னை ஹீரோ ஆக்கியிருக்காங்க. நான் மட்டுமே இது பண்ணலை. ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir. அப்புறம் பாலாஜி அண்ணா கூட வந்து நான் யூடியூப் காலத்துலேருந்தே ஒன்றும் இல்லை, எதுவுமே இன்றைக்கி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு போய் அவர் டைரக்ட் பண்ணுவார், நான் நடிப்பேன். அது பெருசாக வெளியே கூட வராது. சம்டைம்ஸ் அவர் பேஷனேட்டாக அதை பண்ணிகிட்ருப்போம். இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப ஒரு ஃபன் ஃபில்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். எல்லா வயசாக சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். முகம் சுளிக்காமல் எல்லோரும் குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அப்படி தான் அண்ணாவும் டிசைன் பண்ணியிருக்காரு. நாங்கள் எல்லோரும் அதில் கிளியராக இருந்தோம். ரொம்ப திருப்திகரமாக அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் அதை பார்த்து உங்களுடைய சப்போர்ட், ஒவ்வொருத்தருடைய சப்போர்ட்டும் எனக்கு இதில் ரொம்ப முக்கியம். அண்ட் அடுத்ததாக என் கூட நடித்த co actors Kumaravel sir and Jeevan Kumar sir, Balasaravanan, எல்லாருமே, சிவா அரவிந்த் பிரதர், எல்லாருமே வந்து ரொம்ப தேர்ந்த நடிகர்கள், சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர்ஸ். அவங்க எல்லார் மத்தியிலும் நான் நடிக்கிறதுக்கு முதல்ல பெருமைப்படுறேன். அந்த இடத்துல என்னை கொண்டு வந்து ப்ளேஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பட் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப அவங்க வீட்டு பையனாக தான் என்னை பார்த்து, அதுதான் சொன்னேனே, இது இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்னை ஹீரோ ஆக்கியிருக்காங்க அப்படின்றதான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இவங்க எல்லாரு கூடயும் நடித்தது எனக்கு மிகப்பெரிய பெருமை. Thank you sir. Next எங்கள் கேமராமேன் ஜெகதீஷ். என்னோடய லுக்கில் ரொம்ப, நான் கூட சில நேரம் அந்த சீனில் ரொம்ப ஏதாவது ஒழுங்காக நடிக்கணும் அப்படின்றதுல இருப்பேன். என்னோடய லுக்கில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார், என்னை ஒழுங்காக காட்டிடணும் அப்படின்னு. ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்குன்னா அதுக்கு காரணம் ஜெகதீஷ் பிரதர் தான். Thank you Jagadish bro. ரொம்ப கான்ஷியஸாக இருந்தார். அண்ட் அச்சு பிரதர் மியூசிக் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த சாங்கை ஃபஸ்ட்டு பாலாஜி நான் கேட்டுட்டு எனக்கு தான் அனுப்புனார். அப்பையிலேருந்து கேட்க ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் நான் அந்த பாட்டு, அந்த விடியாத இரவை கேட்டுட்ருக்கேன். ரொம்ப நாங்களே சொல்லக்கூடாது, பட் அவ்வளோ நல்ல ஒரு சாங் அச்சு பிரதர். இமோஷ்னலாக அது ரொம்ப டச் ஆகுது அந்த பாட்டு. அண்ட் லிரிக்ஸ் அஃப்கோர்ஸ் பாலாஜி நான் எழுதியிருக்காரு. எல்லாரும் அதுதான் சொன்னாங்க. அது ரொம்ப அந்த பாட்டு என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப கனெக்டிங்கான ஒரு பாட்டாக அது இருக்கும். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது புரியும். ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாம். உங்களுடைய சப்போர்ட் அகெயின் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். PandianStores நான் பண்ணும்போது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட் மேலும் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி. Thank you.
Okay, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது. ஸோ இப்போ மேனேஜ் பண்ண முடியும். So I hope it's okay. First of all, இந்த படத்துக்கு காரணம், as in for me, it is because of Varsha. Thank you so much, because அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிடைக்கலனா I am not from this place. So அந்த ஒரு first step and introduction and lead டெஃபினட்டாக ரொம்ப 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 முக்கியம். And Varsha, thank you so much for that. அதுக்கப்புறம் Shooting start பண்ணதுக்கப்புறம் I have to definitely be thankful for the experience I've had. இங்கே இந்த பிளேஸில் எனக்கு யாரும் இல்லை, இந்த இண்டஸ்ட்ரியில் யாரும் தெரியாது, இந்த லாங்குவேஜ் கூட தெரியல. So when the situation is like that, ஒரு கம்ஃபர்டபுளான team very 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 important for my on screen work to be good. So I'm very happy with the team that I've met. In the screen space is very important because in the film இந்த character is very very important, not just a part of the love story. மொத்த ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்டோரிக்கு இந்த கேரக்டர் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஆனாலும் எனக்கு ஒரு very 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 nice song இருக்குது. And Asha sir, thank you so much because this is my first song in Tamil and அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி எல்லா visuals, trailer, visuals, songs, pictures எல்லாமே நான் இப்போ தான் பார்க்குறேன். Because இப்போ வரைக்கும் I just shot for it and I went back to Hyderabad for work. Dubbing கூட இந்த ஃபில்மில் பண்ண முடியல, but hopefully in the next one. And Jagdish sir, thank you so much for showing me well. This is my introduction, this is my debut film, so it is very important that I'm shown and seen well. Thank you so much. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னேன் that this is a very good team to work with. So producers and your team, all of you, thank you so much for making me feel so comfortable. It reflects in work, it reflects on screen because I'm very new to it, and for everybody. I'm sure everybody is thanking the production house a little extra. And Kumaran is an introvert to others, but when you work with him and if you're in close quarters, he's not that an introvert. It's very comfortable to work with. Everything boils down to இங்கே எல்லாரும் இங்கே சென்னையில் தான் இருப்பாங்க, லாங்குவேஜ் தெரியும், and they're friends with each other also. I'm the only one who came from outside. So அப்படி இருக்கும்போது he made me feel very comfortable, and even my director. And director sir, actually I didn't know that you had such an aggressive side in post-production and in the studio, because as actors, like Dharani said, we don't know that he's very, very, very sweet. ஒரே ஒரு only problem I had was improvise பண்ணுவாங்க. Scene morning he'll change, long dialogues இருக்கு, but every dialogue that he's written, he's even written the lyrics also, so you know how meaningful, how deep and how amazing he can talk and write and direct. So எனக்கு லாங்குவேஜ் மட்டும் அது கொஞ்சம் எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, but actually it is very comfortable to work with him because he knows what he wants. If you know what you want, இந்த ஷார்ட்டில் இவ்வளோ தான் இருக்குது, இது மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணு, இது மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னால் I will really concentrate on what is important for what is on screen.
To perform the entire script and entire scene in one go is not what is important. To perform what is required for that scene and for that shot is important. And I'm very happy that you could give me that clarity, sir. And only with that comfort I could perform. Just performing the entire scene doesn't make sense is what I learned from you, and also some Tamil. Thank you so much for everybody. இது என்னோட ஃபர்ஸ்ட் படம் தமிழில். நெக்ஸ்ட் டைம் நானே டப் பண்ணுறேன். This time it was not possible. And என்னோட டீமுக்கு அண்ட் ஸ்பெஷலி டு மீ உங்களோட சப்போர்ட் வேணும் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் வேணும். Thank you so much.
Balaji Venugopal டைரக்ஷனில் நடிக்கிறத விட நிக்கில் டைரக்ஷனில் நடிக்கிறது இன்னும் கஷ்டம். எல்லாருக்கும் வணக்கம். பாலாஜியுடன் எனக்கு இது இரண்டாவது ப்ராஜெக்ட். இது பாலாஜி கதை சொல்லும்போது இது நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், யார் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், யாத்திசை பண்ணவங்க பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. நான் உடனே ரொம்ப நல்ல விஷயம் சரின்னு சொன்னேன். ஏன்னா அந்த படத்தை அவ்வளோ மெட்டிகுலஸாக எடுத்து அவ்வளோ பிரமாதமாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணி அதை எல்லாரையும் பார்க்க வச்சாங்க, எல்லாரையும் பேச வச்சாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. பாலாஜி என்கிட்ட என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்திருக்காரு. இது வந்து கதைன்னு சொன்னால் ஒரு குடுத்தனக்காரனுக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் இருக்கிற பிரச்சனை, அதுதான் அடிப்படையாக இருக்கும். அது வீட்டுக்குள்ளேயே சில நாட்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு வீட்டுக்குள்ளே இந்த ரூம் அந்த ரூம் அப்படின்னு பண்ணும்போது அதுக்குள்ளே ஒரு பெரிய நல்ல டெப்த்தும் வெரைட்டியும் கொடுக்கறது கஷ்டம். அதை ஜெகதீஷ் வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப வேகமாகவும் பண்ணார். கூட நடித்த கலைஞர்கள் ஜிஎம் குமார் அவர் வரல, குமரன் இப்போ தான் அவருக்கு ஒரு முதல் படம். ஆனால் அந்த முதல் படம் மாதிரிலாம் தெரியல. அவருடைய அத்தனை நடிப்பு அனுபவங்களையும் அவர் கேமரா முன்னாடி கொண்டு வந்தார். அதுக்கான சந்தர்ப்பத்தை பாலாஜி சிறப்பாக அமைச்சு கொடுத்தார். எந்த ஸ்ட்ரெயினும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக எல்லாரும் ஒன்றாவே இருந்து இந்த படத்தை பண்ணோம். அதனால தான் இங்கே அத்தனை பேரும் வந்திருக்கோம். அந்த கலெக்டிவ் எனர்ஜி வந்து ஸ்க்ரீனில் வந்திருக்கு. நான் படம் பார்த்துட்டேன், நல்லா வந்திருக்கு. எளிமையான கதை, ஆனால் அதை வந்து ஜாலியாகவும் ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்லேயும் அவர் அமைச்சிருக்கார். அது வகையில் பாலாஜி ஒரு இயக்குனராக வெற்றி பெற்று விட்டார் என்று தான் நான் சொல்கிறேன். அவர் திரை முயற்சின்னு போட்டிருக்காரு. இல்லை, அது நல்ல படைப்பாகவே அது வந்துடுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Music Achu should act I think. இல்லை நீங்களே சொல்லுங்கள், நல்லா ஸ்மார்ட்டாகிறாரு.
உங்கள் பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவர் முதல்ல அங்கே காரில் போடும்போதே நான் சொன்னேன், நல்லா வந்திருக்கே பாட்டு, இது சரியான இடத்துல அமையுமா, இல்லைன்னா பாட்டு ஏன் இந்த பாட்டுன்னு வந்துட போகுதுன்னா, இல்லை நீங்கள் பாருங்கள் நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு பாலாஜி சொன்னார். அது இரண்டும் ரொம்ப ரொம்ப அழகாக பொருந்தி வந்திருக்கு. அதே மாதிரி எடிட்டர் மதன் எங்கெல்லாம் கொஞ்சம் நாங்கள் அங்கெல்லாம் நீட்டிக்கிட்டு இருந்து தான் எல்லாத்தையும் நறுக்கி ரொம்ப கரெக்டான டயத்தில் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப very beautifully cut this film is. Art director Vasu, ஒரு சின்ன ரூமுக்குள்ளே ஒருத்தனுடைய வாழ்க்கையை காட்டணும் அப்படின்னும் போது அதில் அவ்வளோ டீட்டெயில் வச்சு அவர் அந்த ஒருத்தனுடைய வாழ்க்கையை அவர் காட்டியிருப்பார். அது என்னோடய ரூம் தான். அதிகமாக அதை பற்றி பேச விடாமல் காட்சிகள்லேயே அதை செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த படத்தில் நான் பார்த்து ரசித்த விஷயங்கள். நீங்கள் எல்லோரும் பார்க்க தான் போகிறீங்க, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். மற்றபடி இதை அப்புறம் ப்ரொடக்ஷன் பற்றி சொல்லி ஆகணும். ஸ்ரீனிவாசன், ரவி அண்ட் அவங்க எல்லாருமே வந்து எல்லா நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாங்க. எங்களுக்கு தேவையானதை அனைத்தையுமே செஞ்சு கொடுத்தாங்க. எந்த ஸ்ட்ரெயினும் கிடையாது. அது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவங்கக்கிட்ட அப்போவே சொன்னேன், இப்போது மேடையிலையும் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் காரணமான எங்கள் தயாரிப்பாளர் அவர் யாத்திசையை எப்படி கொண்டு போய் சேர்த்து அனைவரையும் வியக்க வைத்தாரோ அதே போல் இந்த படத்தையும் கொண்டு சேர்ப்பார் உங்களுடன் சேர்ந்து என்று நம்பிக்கையுடன் நன்றி, வணக்கம்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இது பாலாஜி சாரோட நான் பண்ணுற ரெண்டாவது படம். லக்கி மேன் வந்து எங்கள் ஃபஸ்ட்டு படம். ஸோ இது வந்து எங்கள் செகண்ட் படம். ஒரு நாள் சார் வந்து கூப்பிட்டு லைன் சொன்னார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் சொன்னேன், இது எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க, அதுதான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அவர் சொல்லும் போதே அதான் அவர் கேமராமேன் சொன்ன மாதிரி நிறைய நான் லீனியர் வந்து இந்த படத்தில் இருக்குது. நான் கதை வந்து டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஸோ ரொம்ப கொஞ்சம் யூஷுவல் படம் தாண்டி எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருந்தது இந்த படத்தில், அது ப்ரெசென்ட் பண்ணுறது எல்லாமே. அண்டு இவர் சொன்ன மாதிரி தான் எக்கச்சக்க சண்டை நடக்கும் எடிட்டிங் ரூமில். ஏன்னா வந்து பாலாஜி சார் வந்து எப்படின்னா பிளான்டாக தான் வருவார். ஸோ அவர் வந்து எனக்கு இதான் வேணும் இதான் வேணும்னு தான் வருவார். ஸோ அதை நான் பிரேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா நான் என்னோடய ஐடியா உள்ளே சொன்னால் நான் ஃபஸ்ட்டு அவர் ஏற்றுக்க மாட்டார், பயங்கரமாக கத்துவார், பயங்கர எமோட் ஆவார். நானே அசிஸ்டன்ஸ் எல்லாருமே சைலண்ட்டாக இருப்போம். 10 நிமிஷம் கழிச்சு அவர் டீ குடிச்சிட்டு வருவார், நாங்களும் கீழே போய்ட்டு வருவோம். வந்ததுக்கப்புறம் சரி என்னன்னு சொல்லு அப்படின்னு அப்போ சொன்னோம். இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். So it's very fun working. அவரோட நிறைய கற்றுக்கிட்டோம். ஆக்சுவலாக அவர்கிட்ட நிறையா நான் கற்றுக்கிட்டேன் வந்து என்னென்னா சவுண்ட் சைடில் நிறையா கற்றுக்கிட்டேன். நீங்கள் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ரெஃபரன்ஸ் மியூசிக்லாம் வைப்போம். மியூசிக் பொறுத்த மாதிரி சும்மா டேரக்டர் ப்ரொடியூசர்லாம் பார்க்கறதுக்கு. அவர் வந்து என்ன சொல்லுவார், அவர் மேபி ரேடியோவில் இருந்தது அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக என்னன்னு தெரில. அவர் சொல்லுவார், இந்த ஆடியோ இதோட கட் பண்ணிக்கோ, இந்த ஆடியோ இதோட கட் பண்ணி பார்த்தா அப்படியே அதுக்கு வச்ச மாதிரியே இருக்கும். ஸோ நான் நிறையா சவுண்ட் சைடில் அவர்கிட்ட வந்து பயங்கரமாக நான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலாக ரெண்டு படமாகவே. அண்ட் அவரோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு மற்ற டேரக்டர்ஸோட இவரோட ஒர்க் பண்ணுறது பயமும் ஜாஸ்தி. ஏன்னா நம்ம எதாவது சொன்னால் அவர் டக்குன்னு எமோட் ஆகி கத்திடுவார். என் அசிஸ்டன்ஸுமே ஸ்டார்டிங்கில் பயந்துட்டாங்க, சார் அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது சார், நீங்கள் வேறு யாரும் அனுப்புங்க சார் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்கில். அப்புறமா சொன்னேன், இல்லை எல்லாரோடையும் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவரும் ஃப்ரெண்ட் ஆகிடுவார், கத்திட்டு சரி வாடா வாடா உட்கார ஏதோ திட்டிட்டேன்டா அப்படிம்பாரு. ஸோ அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து மிக்ஸ் ஆஃப் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக டைம் ஒர்த்தாக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் தேட்டரில். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி படத்துக்கு. ஸோ இதுக்கு ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. எனக்கு லாஸ்ட்டு செப்டம்பர் 20 வந்து லப்பர் பந்து ரிலீஸ் ஆச்சு. லப்பர் பந்துக்கு அப்புறம் எனக்கு ரிலீஸ் ஆகிற ஃபஸ்ட்டு தேட்டர் படம் இதுதான். இப்போ லைனாக இன்னும் 4 இருக்குது. ஸோ திருப்பி இதுவும் செப்டம்பர் 12 ரிலீஸ் ஆகுது. So I'm very happy. September ஒரு லக்கியாக என்னன்றது எனக்கு தெரில. ஸோ எல்லாமே செப்டம்பர் ரிலீஸ் ஆகுது என் படங்கள் எல்லாமே. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த படம் மூலிமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சம்பாதிச்சிருக்கேன். கேமராமேன், ஆர்ட் டேரக்டர் எல்லாருமே எனக்கு இந்த படம் வந்து தான் தெரியும் ஆக்சுவலாக. ஸோ நல்லா எனக்கு கேமராமேன்லாம் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது, சாரோட ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது நல்லா ஹைட்டாக ஏதோ பயங்கரமாக இருந்தார். ஸோ இவர் பயங்கர இதாக இருப்பார் போல இருக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஃபஸ்ட்டு நாள்லேயே வந்து ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து அதில் பண்ணோம். எனக்கு ஒரு அச்சு ப்ரோ ஏற்கனவே தெரியும், அவரோட ஆல்பம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு அவரோட எனக்கு அந்த சிங்க் இருக்குது. ஸோ அதே மாதிரி எல்லோரும் இந்த டீமில் வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அப்புறம் ப்ரொடியூசர் சார், நான் அவரை வந்து இந்த படம் மூலிமா ஃபஸ்ட்டு பாலாஜி சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ரொம்ப நல்லா இப்போ நான் பேசி அவரோட ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். ரவி சார், ஸ்ரீனி சார், அதெல்லாம் ஸ்ரீனி சார்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது சின்ன டைனமிட்டு. அவரும் பாலா சாரும் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், டாம் அண்ட் ஜெரி தோற்றுரும், அந்த அளவுக்கு பயங்கர இதுவாக இருக்கும். ஸோ ஜோக்ஸ் அபார்ட், பயங்கரமாக எல்லாருமே வந்து இதில் ஒரு டீமாக சேர்ந்து எல்லாமே பண்ணோம். அப்புறம் குமரன் ப்ரோ, நான் எப்பயுமே அவர்கிட்ட சொல்கிற ஒன்றே ஒன்று தான், ஒரு சீன் இருக்குது இந்த படத்தில் அவருக்கும் தாத்தாக்கும், அந்த ஒரு சீன் போதும் அவர் எப்பேற்பட்ட ஆக்டர்னு சொல்கிறதுக்கு. அது நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு வாட்டி பார்க்கும்போது எனக்கு அந்த சீன் கண் கலங்கும், பயங்கரமாக இருக்கும். அண்டு பாலாஜி சார் பற்றி இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும், டைலாக்ஸ் அவர் எங்கேருந்து எழுதுறாருன்னு எனக்கு தெரில. எல்லா படத்துலையும் லக்கி மேனும் சரி இதுலேயும் சரி அவர் அடுத்து பண்ணுற படம் நிறைய டைலாக்ஸ் வந்து அவர் பயங்கரமாக இருக்குது. ட்ரெய்லரில் கூட ஒன்று சொல்லுவாங்க, முயற்சி பண்ணுற கூட தோத்ததை கூட முயற்சி பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க, ஜெயிச்சா தான் சொல்லுவாங்கன்ற மாதிரி ஒரு டைலாக்லாம் இருக்கும். படத்தில் நிறைய டைலாக்ஸ் அந்த மாதிரி அவர் நிறைய எழுதியிருக்காரு. அண்ட் ஃபைனலாக என்னோடய டீம், ஸோ என்னோடய edit team, so associate editor Vinayagam, Hari, அப்புறம் அசிஸ்டன்ஸ் சஞ்சய், தமிழ், அப்புறம் பிரணாத், இவங்க எல்லாருமே பயங்கரமாக அந்த படத்தில் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, திட்டும் வாங்கியிருக்காங்க சார்கிட்டேருந்து. பட் எல்லாருமே நல்ல ஒரு ஜாலியாக ஃபுல்லாக ஒர்க் பண்ணோம். ஒரு நல்ல ஃபன் ஃபில்லிங் படம் எல்லாமே இருக்கும் அதுக்குள்ளே. அண்டு இவரு சொல்ல மாட்டேன், குமரவேல் சார் அந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அந்த ரோல் சொல்லும் போதே நான் கேட்டேன், இது யார் சார் பண்ணுறாங்க அப்படின்னாரு. இரண்டு மூணு பேர் நான் பேசிகிட்டு இருக்கேன், ஃபைனலாக சொல்கிறேன் ரஷ்யா பாரு அப்படின்னாரு. பார்த்தா அவர் அந்த ரோல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணிட்டார். எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு கண்டிப்பாக உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாத ஒரு படம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா so 2 hours it will be very worth. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. அப்புறம் ராகேஷ் அண்ணாக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் முதல் படத்துலேருந்து அவர் என் கூட ட்ராவல் பண்ணுறேன். அவர் இந்த படத்தில் இருக்காருன்றதே எனக்கு தெரியாது. So it's very nice and thanks to everyone. Okay, thanks.
நன்றி. அடுத்ததாக நடிகர்.
Okay Nikhil sir, thank you sir. 2017 நான் சினிமாக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக என்னோடய ஃபஸ்ட் படம் நிக்கில் சார் தான் பண்ணார். Thank you sir. இது வரைக்கும் இந்த வண்டி ஓடிட்டுருக்குன்னா நீங்கள் ஆரம்பிச்சது தான். ஆக்சுவலாக இந்த சினிமாக்குள்ளே இந்த ஆர்ட் ஃபார்ம்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னோடய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். And press and media thank you, எல்லாருக்கும் thank you. இது நேற்று வந்து ஒரு ப்ரொடக்ஷனில் பேசிகிட்டு இருந்தோம், என்ன பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது, எதை பற்றி பேசலாம். சரி, நான் வந்து மோஸ்ட்லி பெருசாக பார்க்க மாட்டேன் எதுவுமே. நேற்று என்ன பண்ணேன், சாட் ஜிபிடி போட்டு கொஞ்சம் இவங்க கொடுத்த பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு ஏதாவது பேசலாமா அப்படின்னு பார்த்தா ஒரு 4-5 பேரா கொடுத்துருச்சு அது ஆக்சுவலாக. ஸோ அது பேச முடியாது, ஏன்னா அது நிறைய நிறைய கொடுத்தது. நான் அப்புறம் லிங்க்ஸ் மாதிரி ஏதாவது பார்க்கலான்னு சொல்லி என்னோட சக டெக்னீஷியன் டிஓபி பேசுனதை பார்க்க தான் அவங்க வந்து வெறும் thank you தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக. அதுக்கு மேலே எதுவும் பேசுனது இல்லை. சரி, டேரக்டர் பற்றி ஏதாவது டேரக்டர்ஸ் பேசுறது ஏதாவது பார்க்கலான்னு பார்த்தா அந்த லிங்க்கில் ஃபஸ்ட் லிங்க் வந்து பாலாஜியனோட லிங்க்கு தான் அது ஆக்சுவலாக வந்தது. நிஜமாகவே அதுதான் வந்தது. அது பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு, அவர் கூட நான் 1 இயராக ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் பக்கத்தில் இருக்கேன், அதை வச்சு நான் பேச முடியாது அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது ஆக்சுவலாக. ஜோக்ஸ் அப்பார்ட், அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஒரு கதை இருக்குது, நீ பண்ணிதா அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் வந்து ஆக்சுவலாக கதையை படிச்சுட்டு இது ஒரு வித்தியாசமான கதை, நம்ம எதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ஒரு லுக் புக் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணோம் புதுசாக. அதில் எல்லாமே ஷார்ட் டிவிஷன் பேலட் எல்லாம் போட்டு ஒன்று பண்ணோம். அதில் இருக்கிறது ஃபாலோ பண்ணி சில விஷயங்கள் இப்போ வந்து ஓடிஎஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும் பேசிக்காக. இந்த படத்தில் நிறைய அந்த ஓடிஎஸ் ஷார்ட்ஸ்லாம் எதுவுமே ட்ரை பண்ணல. நிறைய ஷார்ட்ஸு, சென்ட்ரல் ஃப்ரேமிங் நிறைய இருக்க மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அச்சுவோட மியூசிக் தான். என்னென்னா இந்த படம் கமிட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இந்த படத்தோட பாட்டு தான் வந்து இந்த விஷுவலோட என்ஹான்ஸ் பண்ணதுக்கு வந்து இந்த பாட்டு தான் மெயின் ரீசன் ஆக்சுவலாக. பாலாஜி அண்ணாவோட காரில் வந்து நாங்கள் கேட்டோம் இந்த பாட்டெலாம். அது கேட்கும் போது இந்த படத்தில் வர விஷுவல் இதில் வந்து 20% வந்து அச்சுவோடது தான் ஆக்சுவலாக. ஏன்னா இல்லை ஏன்னா வந்து ஒரு ரெஃபரன்ஸாக நாங்கள் நிறைய பார்ப்போம். ஆனால் இந்த பாட்டே ஒரு ரெஃபரன்ஸாக இருந்தது. ஒரு 5 பாட்டு கேட்கும் போது என்ன பண்ணலாம், ஏன்னா நல்லா இருக்குது பாட்டு எல்லாமே, ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் நிறைய விஷயம் ட்ரை பண்ணோம். நல்லா வந்திருக்கு. Thank you so much Achu. ஏன்னா இந்த ஆல்பம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் டோட்டலாக.
And my art director, அவரோட ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நான். அவர் இந்த பேலட்குள்ளே ஒர்க் பண்ணுறது சில விஷயங்கள் உடனே நைட்டில் ஃபோன் பண்ணி இது வேணும்னு கேட்போம். எல்லாமே வெரி குவிக்காக, வெரி டேலண்டட் ஆர்ட் டைரக்டர். ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Thank you Vasu, thank you so much. My costume designer Nandini. Nandini வந்து எது சொன்னாலும் பண்ணிவிடுவாங்க. இந்த நைட்டு ஒரு 12 மணிக்கு ஃபோன் பண்ணாலும் எனக்கு வந்து ரெட் ஷர்ட் வேணாம், ப்ளூ ஷர்ட் வேணும்னா உடனே ரெடி பண்ணி காலைல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு குயிக்காக பண்ணுவாங்க. Thank you so much Nandi. வரலைங்க, thank you. <laughs> And my editor Madan. நான் மோஸ்ட்லி எனி ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய ஃபுட்டேஜ் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி நான் கொஞ்சம் பார்ப்பேன். அதுலேருந்து எதாவது கற்றுக்க முடியுதான்ற மாதிரி பார்ப்பேன். அந்த விஷயத்துல ஃபுட்டேஜை வந்து எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக அந்த ரஷ்ஷை வந்து எப்படி கம்ப்ரஸ்டாக கதையும் சொல்ல முடியும். ஏன்னா இந்த கதை வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான கதை, கொஞ்சம் நான் லீனியர் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் போகிறதால இது ஒரு கம்ப்ரஸ் வெர்ஷனாக பாலாஜி அண்ணனும் மதனும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. Thank you, thank you sir. So இதுக்கு எல்லாம் முக்கியமான காரணம் வந்து of course my producer Ganesh sir. ஏன்னா இது எல்லாம் வரணும்னா முக்கியமான காரணம் அவர் இல்லைன்னா வந்திருக்காது. நான் சில விஷயங்கள் கேட்டோம், லென்சிங் கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலான்னு சொல்லி கேட்டதுக்கு ஓகே. ஏன்னா அவர் வந்து இந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சில விஷயங்கள் பண்ணுங்கன்னாரு. அவர் ஆக்சுவலாக ரொம்ப ஹாப்பின்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much sir. நான் ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து முக்கியமாக வந்து Ravi sir, Srini sir, Deva sir and Rakesh sir, இவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். Thank you so much. அதனால் என்னோடய அசிஸ்டன்ஸ் வந்து Manoraja, Seja and Ajay and Gemini. Thank you so much guys. நீங்கள் இல்லைன்னா இந்த அளவுக்கு பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். Thank you. And my focus puller crane operator Palani வந்திருக்காரு நினைக்கிறேன். அவருக்கு ரொம்ப thank you so much. முக்கியமான வந்து இது எல்லாம் சொல்லிட்டேன். இந்த ஆக்டர்ஸ் இல்லைன்னா எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. இந்த கோயிலில் போனால் கடவுள் இல்லைன்னா என்ன பண்ண முடியும், சாமி கும்பிடணும். அது மாதிரி இவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்குமான்னு தெரியல. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர்ஸ். இவங்ககிட்ட நிறைய நான் கற்றுன்னு இருக்கேன். ஆக்சுவலாக முக்கியமாக எனக்கு குமரவேல் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு படம் நிறைய பார்த்துருக்கேன். இல்லை, எனக்கு அபியும் நான் ஒரு சீன் பிடிக்கும் சார். நீங்கள் அந்த அம்மா சொல்கிறது இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. Thank you sir. Kumaran எனக்கு வந்து 1 இயராக ட்ராவல் பண்ணுறோம். எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக அவரோட வெற்றியை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். இந்த படத்தில் உங்கள் வெற்றி நான் பார்க்கணும். அந்த அந்த சந்தோஷம் எப்பவுமே உங்கள் ஃபேஸில் இருக்கணும். Thank you.
My colourist Naveen, ரொம்ப thank you so much. நிறைய விஷயங்கள் பண்ணோம். அண்ட் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒண்டி பேசிக்கிறேன். என்னென்னா, நான் வந்து செல்ஃப் தாட் டிஓபி தான், யாருடைய அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். படங்கள் தான் நிறைய பார்த்து கற்றுருப்பேன், புக் படிச்சிருவேன், யூடியூப்லேருந்து கற்றுப்பேன். ஸோ ரீசெண்ட் இயர்ஸாக வந்து ஒரு ஆஃப்டர் கொரோனா வந்து தேட்டர்ஸில் பார்க்கும்போது இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. நிறைய மல்டிப்ளெக்ஸில் வந்து தேட்டரோட ப்ரொஜெக்ஷன் குவாலிட்டி ஆகட்டும், சவுண்ட் குவாலிட்டி ஆகட்டும், ரொம்ப சப்ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு. இந்த இஷ்யூ எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னிறுத்த முடியும்னு தெரியல. இதுக்கு வந்து ப்ரெஸ் ரிவ்யூவர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டியில் இங்கே இருக்க குவாலிட்டி வந்து நிறைய தேட்டர்ஸில் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Thank you, thank you everybody, thank you.
நன்றி.